சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையும் அம்மண்ணா போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, குற்றாலத்தம் கூத்தா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, இன்பம் அருளுமாய் போற்றி, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி எங்கும் ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி எங்கும் அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அடியார்கள் சார்பாகவும் சரி, தங்களது குடும்பத்தினர் வந்து நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கும் நவராத்திரி குழுவோடு சேர்ந்து அணியாளர்கள் அனைவருக்கும் ஒரு நவராத்திரி குழு நிகழ்வாக இது அமைய வேண்டும் என்று உழவாரப்பணி தினத்தன்று அனைவரையும் அழைத்து செய்கிறதுனால நமது குடும்பத்தோட ஒரு நிகழ்வாகவே இதை எடுத்துக்குவோம். ஆன் பிகாஃப் ஆஃப் நமது உழவார குடும்பத்தின் சார்பாக அவர்கள் வேண்டி விண்ணப்பித்து புஷ்ப இது செய்கிறாங்க. சுவாமிக்கு விண்ணப்பம் தெரிவித்து நமது நிகழ்வானது விநாயகர் துதியோடு ஆரம்பிக்கிறது. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் காணை முகத்தானை காதலால் கூப்புவதும் கை. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருநீரே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.
அந்த கூட்டிக் கொண்டு வர சொல்லுங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்கம்மா, விபூதி கொடுத்துட்டாங்க.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. சிவா திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கங்கப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, புலிமலி திருவாரூரார் திருத்தால் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை அளித்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் உற்றார் உயிர் துணையே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருந்தாய் குகனே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவினில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத படையும் தடையாத ஈயமும் கோணாத கோலும் துன்பமில்லாத வாழ்வும் துயரின் காலத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுகண்டாய். அலையாழி அக்கியும் மாயவன் தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அந்த நீர் ஒரு பாகம் வாணி அருள்வாய் அபிராமியே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். அந்த மாதிரி அந்த மெத்தடை வந்து பூம்பா சிவா அவர்கள் வந்து அந்த நவராத்திரி வர விஷயங்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிரகிச்சுக்கிட்டு நம்ம சுவாமிக்கு அம்பாளை ஏற்று ஒரு பாடல் நம்ம பாடி அமைப்போட முக்கிய நிகழ்வுகளை பரிமாறிக்கொண்டு உடனடியாக நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இறையன்புடன் அனைவரும் இருந்து அதை ஏற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். எல்லாருக்குமே நேரம் முக்கியம்தான். உண்மையாகவே இன்னைக்கு உண்மையாக முதல்ல சொல்லணும், அந்த டயத்தை ஏற்றுக்கொண்டு அனைவரும் இந்த நேரத்துக்கு வந்து எல்லாம் அந்த விஷயத்தை கடைபிடித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறிக்கொண்டு நமது இப்போ பாராயண நிகழ்வு நம்ம செல்ல இருக்கிறோம். முதல்ல மனசுக்குள்ள சுவாமி வந்து ஆத்மார்த்தமாக உணர்ந்து ஒரு இறை பக்தியில் இருக்கவங்க வீட்டில் தான் இதெல்லாம் நம்ம வந்து அதிகமாக செய்ய முடியும். இப்போ ஒரு 100 வீடு இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு அனகாபுத்தூர் எக்ஸாம்பிளுக்கு 8 வீடு 7 வீடு கொலு வச்சா பெரிய விஷயம். அதுக்காண்டி வைக்காதவங்க வீட்டுல என்ன சாமி வரமாட்டாங்களா, நாங்கள் பூஜை எல்லாம் பண்றோம், என்ன எங்களுக்கெல்லாம் சாமி கண்டுக்க மாட்டோம், அப்படி கிடையாது. எல்லா வீட்லையுமே கொலு வச்சா ரொம்ப சிறப்பு. அவரவர்கள் சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. ஆனா அவர்கள் அந்த சூழ்நிலைக்கு மேல ஒரு பெரிய அளவிற்கு இதுக்கு வந்து ஒரு 10 நாள் முன்னாடியே 21 நமது நவராத்திரி ஆரம்பிக்குதுன்னா 10ஆம் தேதியிலிருந்தே பிளான் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி இதை வந்து படிக்கட்டுகள் உங்களுக்கு ஒவ்வொரு இல்லத்துல வீட்டுல முடிஞ்ச அளவுக்கு 3, 5, 7, 9 இப்படி அந்த நிலைகள் இருக்கு. அதை வந்து ஒவ்வொரு படிக்கட்டுக்கான அந்த வரலாறுகளை பற்றி அந்த சுவாமிகளை வந்து நம்ம ஆரம்பத்துல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே கொண்டு வந்து கைலாயம் வரை கொண்டு போவாங்க. அதுல எல்லா விஷயத்தையும் கொண்டு வரலாம். தமிழ்ல வந்து இருக்கக்கூடிய எல்லா தமிழ் முருக கடவுளுக்கு மேல ஒண்ணும் இல்லை. அது மட்டும் இல்லாம நிறைய வந்து நமது தொல்காப்பியங்கள் எல்லா விஷயமான விஷயத்தையும் நமது தமிழர் பண்பாட்டு முறைகள் எல்லாத்தையும் கொண்டு வரலாம். அதுல இறைவன் சிந்தனையோடு நிறைய வந்து பாராயணங்களை அந்த விஷயங்களை வரலாறுகளை எல்லாம் வச்சு நம்ம செய்வோம். அதனால அந்த மாதிரி ஒரு நவராத்திரி ஒரு சிறப்புல நமக்கு ஒரு அழைப்பு வந்தா வந்தவர்களுக்கும் பெரிய சிறப்பு அனுகிரகம், கூப்பிட்டவங்களுக்கும் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஆசீர்வாதம் இறைவனுக்கு வந்து வழங்குவார். அவங்க நானும் கொலு வச்சிருக்கேன்னு சில வீட்டுல வைப்பாங்க, கூப்பிட மாட்டாங்க அதிகம். நமக்கு கூப்பிடுற முறை தெரியாதுங்க, இல்ல வந்தா எப்படி கவனிக்கின்ற முறை தெரியாதுங்க, அவங்களும் வெளியே சொல்லிக்கிறதுக்காண்டி கொலு வைப்பாங்க. நானே எங்க வீட்டுல கொலு வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா கூப்பிடுறதுன்ற ஒரு விஷயம் வந்து குறைந்தது ஒரு நபருக்காவது ஒரு நாள் கூப்பிட்டு நம்மளால முடிஞ்ச வெற்றிலை பாக்கு வைத்து பழம் வைத்து அவர்களுக்கு சொல்ல முடியலைன்னா ஒரு நமச்சிவாயத்தையாவது ஒரு 2 தடவை சொல்ல சொல்லலாம். இல்லை வந்து ஒரு அபிராமி அந்தாதியை 2 வரிகளை பாட சொல்லலாம், இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச பாடல்களை பாட சொன்னா ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி ஒரு சிறப்பை செய்து அவர்களுக்கு ஒரு முன்னாடி ஒரு தீபாராதனை எடுத்து அந்த ஒரு அன்பு பரிசாக நெய்வேத்தியம் வழங்கி ஒரு சுண்டலோ ஒரு ஏதோ நம்மளால இயன்ற விஷயம், ஒரு கற்கண்டோ ஒரு பேரிச்சம்பழமோ எது முடியுமோ. இதற்காக உடனே நம்ம செய்திகள்லாம் வரும், 9 நாளைக்கு 9 பிரசாதங்கள், நீங்க இப்படி தர வேண்டும், அப்படி தர வேண்டும், இந்த கலர்ல தர வேண்டும், அதெல்லாம் இப்ப லேட்டஸ்ட். சுவாமி அன்போடு ஏற்றுக்கிறது ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்துக்கு தீபாராதனை எடுத்து செய்து அவர்களுக்கு தர வேண்டும் என்பது முக்கியம். அந்த மாதிரி ஒரு நவராத்திரி குழு என்பது சாதாரணமாக இந்த பிறவியில நமக்கு ஒரு கால் பண்ணி ஒரு இன்கமிங் காலை வந்து அழைப்பு என்பதும் ரொம்ப வாய்ப்பு கம்மி. இந்த நேரத்துலையும் இப்ப இத்தனை பேர் இருக்கீங்க, எத்தனை பேருக்கு நவராத்திரி குழு வச்சிருக்க வாங்கன்னு கூப்பிட்டு அழைப்பு இருக்கும், அவங்க மட்டும் கை தூக்குங்க. ஒரு 100 பேர் இருக்கீங்க, 10 பேர் தான் தூக்குறீங்க, 90 பேருக்கு அழைப்பு வரல, என்னையும் சேர்த்து. அதுதான் நான் தான் சொல்றேன், இது எல்லாரும் கிடைக்காது, எல்லாரும் கிடைக்காது. ஆனா நீங்க, நான் வந்து அம்பத்தூர்ல இருக்கேன், ஆனா வேளச்சேரியில வச்சிருக்க வீட்டுல வச்சிருந்தா கூட கூப்பிடணும், அழைப்பு வரணுமே. அந்த அழைப்பு எங்க வரும்னா சுவாமியோட அனுகிரகத்தால் தான் கிடைக்கும். அவர்கள் நோட் பண்ணி பேசுவாங்க, நண்பர்கள், உறவினர்கள், ஒர்க் பண்றவங்க, சொசைட்டி, இப்படி வந்து 9 நாளைக்கு பிளான் பண்ணுவாங்க. யார் யார் எப்படி எப்படி கூப்பிடுறது, எல்லாருக்கும் எப்படி நம்ம செய்யணும்னு சொல்லி வழிபாடு முறைகளை வைத்து அந்த மாதிரி கூப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்படியெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு வீட்லையும் பிளான் பண்ணி கூப்பிட்டு அவங்கள வரவழைத்து சிறப்பு செய்யணும். ஆனா நமது அடியார்கள்னு வந்து விட்டா யாருக்கும் அந்த வாய்ப்பு என்பதெல்லாம் சர்வசாதாரணமாக கிடைத்துவிடும் என்பதற்காக தான் இப்போ உங்களுக்கெல்லாம் 9 பேருக்கு தான் கால் வந்து சொன்னீங்க, 90 பேருக்கு கால் வரலன்னு சொன்னீங்கல்ல, 90 பேருக்காண்டி தான் இன்னைக்கு எங்களுக்கு வர வச்சிருக்காரு. உங்களுக்கெல்லாம் அழைப்புல வந்துருச்சு, எங்களுக்கெல்லாம் அழைப்பே இல்லாம நேரடியா வந்துட்டேன் பாருங்க. 90 பேர் பெருசா 10 பேர் பெருசா, அது மாதிரி பாருங்க, பெரிய விசேஷம். அது வந்து அழைப்பு வர்றது ஒரு இந்த மாதிரி ஒரு அடியார் இல்லத்துல நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக தொடர்ந்து 5 ஆண்டுகளாக இந்த வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யாருக்காவது பர்சனலா பண்ணி நான் வந்து கொலு வச்சிருக்கேன் வாங்கன்னு சொல்றாங்க அவங்க, அப்படி கிடையாது. இந்த அடியார் குடும்பத்தோட இணைந்து இந்த இறைபணியில இருக்காங்க, உழவார பணியோடு செய்துட்டு இருக்காங்க. அந்த நவராத்திரி தானா இந்த 5 வருடத்துல எனக்கு தெரிஞ்சு தொடர்ந்து நவராத்திரி கொலு வந்து நம்ம ஒரு நாள் முழுவதும் அழகா ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னா இந்த 5 வருடம் தான் எனக்கே ஒரு பெரிய முக்கிய பங்கா இருக்கும். அதுக்கு முன்னாடி ஏதாவது கூப்பிடுவாங்க, ஏதாவது ஒரு அக்கேஷன்ல ஒரு வீட்டுல போவேன் ஒரு ஆண்டு. ஆனா இன்னொரு ஆண்டுல அந்த சூழ்நிலை அமையாது, ஏதாவது ஒரு ஷெட்யூல்ல வர முடியலைன்னு சொல்லிடுவேன் நான். ஆனா இது தொடர்ந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு அற்புத வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அவ்வளவு சுவாமிகளும் இன்னைக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஒரு வீட்டுக்குள்ள நம்ம ஒரு கோவிலுக்கு போனாதான் நமக்கு அங்க போய் சுவாமியை வேண்டி அனுகிரகம் பெற்றுக் கொண்டு வருகிறோம்.
இப்போ நம்ம வீட்டுக்குள்ள உள்ள வாசம் பண்ணி நம்ம உழவாரப்பணி செய்யற அடியார்கள் எல்லாரும் இன்னைக்கு வந்து இங்க உட்காந்துருக்கவங்க மட்டும் இல்லை, வெளியே உட்காந்துருக்க, கேட்டுக்கு வெளியே எதிர் வீட்டுல உட்காந்துருக்கவங்க வரைக்கும் இடம் இல்லைன்னு அங்க வரைக்கும் உட்காந்துருக்காங்க. அவ்வளவு பேருக்கு அந்த அனுகிரகம் பரிபூர்ணமா அவங்க குடும்பத்துக்கு சேர வேண்டும் என்றால் அந்த ஒரு வாய்ப்பை அற்புதமாக இன்றைய நாளில் கிடைச்சிருக்கு. அதை வேண்டி அந்த சுவாமிகள் எல்லாம் பார்த்துட்டு அதை இந்த மாதிரி ஒரு நிலைகள் அழகா வச்சிருக்காங்க. அதை பத்தி ஒரு நிமிடம் சுருக்கமா சொல்லுவாங்க. சொன்ன உடனே அதற்கேற்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இப்படி அமைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வது என்பது ஒரு பெரிய விசேஷம். அடுத்த ஆண்டு வந்து நமக்கு இந்த இல்லத்துல வந்து இந்த நவராத்திரி நிகழ்வின் மூலமாகவும் இந்த பாராயணத்தின் மூலமாகவும் அடியார்கள் அனைவரும் இணைந்து அவர்கள் இல்லத்துல ஒரு நல்ல நிகழ்வானது ஒரு பத்திரிகை மூலமாக வந்து அந்த குழந்தைகளுக்கு ஆசீர்வாதத்தோடு நம்ம நவராத்திரி நிகழ்வு வந்து நம்ம கலந்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வர வேண்டும். அதற்கு எல்லா அடியார்களும் இன்று அனைவரும் நமது கூட்டு பிரார்த்தனை பிரார்த்தித்து ஒரு நல்லது ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து ஆசீர்வாதம் செய்து ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம். ஆலங்காடா சிவாய நம ஓம். ஆரூர் அரசே சிவாய நம ஓம். பொன்னம்பலீசா சிவாய நம ஓம். இங்கன கருள்வாய் சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஈங்கோய் மலையா சிவாய நம ஓம். எங்களந்தருள்வாய் சிவாய நம ஓம்.
உண்ணாமலை சிவ சிவாய நமவோ. உண்மை பொருளே சிவாய நமவோ. ஊனம் ஒன்றில்லா சிவாய நமவோ. ஊழியலானாய் சிவாய நமவோ. ஓம் நம சிவாய சிவாய நமவோ. ஓம் நம சிவாய சிவாய நமவோ. சிவ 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 சிவாய நமவோ. ஹர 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 சிவாய நமவோ. எழுத்தறிநாதர சிவாய நமவோ. என்றும் இளையாய் சிவாய நமவோ. ஏகம்பமேயாய் சிவாய நமவோ. ஏழகத்துறைவாய் சிவாய நமவோ. ஐந்தெழுத்துருவாய் சிவாய நமவோ. ஐயாறு மேயாய் சிவாய நமவோ. ஒற்றியூர் உள்ளாய் சிவாய நமவோ. உன் பொருளே சிவ சிவாய நமவோ. ஓம் நம சிவாய சிவாய நமவோ. ஓம் நம சிவாய சிவாய நமவோ. சிவ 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 சிவாய நமவோ. சிவ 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 சிவாய நமவோ. ஓம் அகந்தேஸ்வர சிவாய நமவோ. ஓலம் அடிகேல் சிவாய நமவோ. சிவாய நமவோ. அபாயம் யாவும் போம். அபாயம் யாவும் போம். உபாயம் அறிவோம்.
உபாயம் அறிவோம் உள்ளமது அறிவோம். உள்ளமது அறிவோம் சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 சிவாய நம ஓம். சிவ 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 ஹராய நம ஓம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். ஹர ஹர என்போம் அவன்தான் பணிவோம். ஹர ஹர என்போம் அவன்தான் பணிவோம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 சிவாய நம ஓம். சிவ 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 ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
நாதபிந்து கலாதி நமோ நம. வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. வேத கோவி நாம சம்பு குமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்த மயூர கிங்கிணி பாதா நமோ நம. வீர சம்பிரம லிங்கா நமோ நம. கிரிராஜா தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பலலீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாதா நமோ நம. அருள்தாரா. ஈரலே பல கோணான பூஜையும் ஓதலும் குணாச்சார நீதியும் ஈரவும் ஸ்ரீபாத சேவையும் மறவாத ஏகலம் புகழ் காவேரியாளின சோழ மண்டல நீரே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக ஆதரம் பயிலாரூர தோழமை தேர்தல் கொண்டவரோடே முனாளில் ஆடல் தேரி மாகா கல்லையில் ஏறி ஆதி அந்த உலாவாட்டு பாடிய தேவர்
ரட்ச ரட்ச ஜெகன்மாதா என்ற அம்மன் பாடல்.